இந்த வாட்டி நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில இருக்காரு, சுக்கிரன் கன்னி ராசியில இருக்காங்க, சூரியன் துலாம் ராசியில இருக்காங்க, செவ்வாய் மற்றும் புதன் விருச்சிக ராசியில இருக்காங்க, சந்திரன் மற்றும் ராகு கும்ப ராசியில இருக்காங்க, சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. இந்த மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசியை விட்டுட்டு துலாம் ராசிக்கு போக போறாரு. அங்க சூரியன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி சூரியன் துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு போவாரு. அங்க செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 23ஆம் தேதி புதன் வக்ரகதியில பெயர்ச்சி ஆவாரு. விருச்சிக ராசியை விட்டுட்டு வக்ரகதியில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற புத்த பகவான் திரும்பி துலாம் ராசிக்கு வர போறாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதரான சுக்கிரன் வந்து இந்த மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 6ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆவாரு. உங்களோட 2ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 7ஆம் வீட்டுல இருப்பாரு. இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு முதல்ல நம்ம வந்து பினான்ஸ் கிட்ட வந்தா 23ஆம் தேதி வரைக்கும் பினான்சஸ் எல்லாம் நல்லாதான் இருக்கும். பினான்சியல்லி எந்த ஒரு ட்ரபுள்ன்றது இருக்காது உங்களுக்கு. சோ அந்த வகையில ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கோங்களேன். பட் இப்போ ராசிநாதர் எங்க இருக்காரு? 6ஆம் வீட்டுல இருக்காரு. 6ஆம் வீடு பாத்தீங்கன்னா பிரச்சனத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ ஒண்ணு ஆறாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, அப்படியே வந்து டெப்ட்ஸுக்கு சம்பந்தப்பட்ட வீடு, அப்படியே இந்த லீகல் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட்ல ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒண்ணு எதிரிகளோட தொல்லைன்றது இருக்கலாம். இல்லைன்னு வேங்க அனாவசியமான லீகல் இஷ்யூஸ்ல போய் மாட்டுறதோ, அனாவசியமான சண்டைக்குள்ள போய் மாட்டுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இல்லைன்னு வேங்க நீங்க வந்து கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையோ, ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி சூழ்நிலையோ உங்களுக்கு ஏற்படுறதுக்காக வாய்ப்பு இருக்குது. நீங்க பாட்டுக்கு நீங்க போயிட்டு தான் இருப்பீங்க. பட் யாராவது ஒருத்தங்க வந்து உங்க கூட அனாவசியமா சண்டை வச்சுப்பாங்க. இல்ல நீங்க பாட்டுக்கு நீங்க வந்து வண்டியில போயிட்டு இருப்பீங்க, தெரியாம வந்து யாராச்சும் கொஞ்சம் நல்லா ட்ரிங்க் பண்ணவங்க வண்டி முன்னால வந்து விழுந்துருவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இப்போ இந்த மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் பினான்சஸ் பிரச்சனை இல்ல. ஆனா 23ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு 7ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து வக்ரகதியில பெயர்ச்சி ஆயிட்டு 6ஆம் வீட்டுக்கு வருவாரு. 6ஆம் வீடுன்னா கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல பினான்ஸ் லார்டு 23க்கு அப்புறமா கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல வந்ததுனால கொஞ்சம் உங்களுக்கு கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பினான்சியல்லி டவுனா இருப்பீங்க. பினான்சியல்லி டவுனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிநாதர் கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுலதான் இருக்காரு, ரெண்டாம் வீட்டதிபதியும் கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுலதான் இருக்காரு. சோ 23ஆம் தேதிக்கு அப்புறமா நீங்க உங்க பினான்சஸை வந்து ஜாகிரதையா வந்து காப்பாத்துக்க வேண்டிய சூழ்நிலைன்றது வரும். இப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு 16ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் வீட்டுல சூரியன் இருப்பாரு. சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி. அவர் வந்து 6ஆம் வீட்டுல வந்து நீச்சகட்டமா இருப்பாரு 16ஆம் தேதி வரைக்கும். சோ 6ஆம் வீடுன்னா என்ன? இந்த டிசீசஸ், ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, கான்ஃபிளிக்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த 4ஆம் வீடுன்னா மன நிம்மதி, மனதுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ எப்போ மனதுக்கு சம்பந்தப்பட்ட அதிபதி போய் கான்ஃபிளிக்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீட்டுல இருப்பாரோ அப்போ மென்டல்லி உங்களுக்கு நிறைய கான்ஃபிளிக்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மண்டை வந்து கொஞ்சம் அனாவசியமா நீங்க குழப்பிக்கிறதுக்கு, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே யோசிச்சு வந்து நீங்க உங்களை வந்து நீங்களே கொஞ்சம் கஷ்டப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ அதனால வந்து மென்டல்லி பீஸ் ஆஃப் மைண்ட்ன்றது உங்களுக்கு 16ஆம் தேதி வரைக்கும் இருக்காது. 16ஆம் தேதிக்கு அப்புறமா என்ன நடக்கும்னா 6ஆம் வீட்டுல இருக்கிற சூரிய பகவான் வந்து 7ஆம் வீட்டுக்கு வருவாரு. சோ இந்த டைம் பீரியட்ல ஃபாரின் டிராவலுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால இந்த ஆல்ரெடி ஃபாரின்ல தங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பிஆர் பர்மனன்ட் ரெசிடென்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி ஃபாரின் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்குன்னா நாலாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஓன் கண்ட்ரி ஓன் லேண்டு. ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா பர்பஸ் ரிலேட்டட் ஃபாரின் டிராவல் கீழே வரும் அது. ஸோ அதனால எப்பவும் ஃபோர்த்ல ஏழுல இருந்தாலும் சரி, ஏழாம் வீட்டை பத்தி நாலுல இருந்தாலும் சரி, பர்மனன்ட் ஃபாரின் ரெசிடென்ஸ்ன்றது கிடைப்பதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே அஞ்சாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால குழந்தைகள் கூட வந்து ஏதாச்சும் ஒரு ஒப்பீனியன் டிஃபரன்சஸ்ன்றது இந்த டைம் பீரியட்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி குழந்தைகளுக்கோட ஹெல்த் வந்து நீங்க கொஞ்சம் பாதுகாப்பா பாத்துக்க வேண்டிய சுச்சுவேஷன்ன்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு செவ்வாய் முக்கியமான பிளானட்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். சோ உங்களுக்கு செவ்வாய் ஏழாம் வீட்டுல சொந்த வீட்டுல இருக்காரு. செவ்வாய் எந்த வீட்டுல இருந்தா அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கான்ஃபிளிக்ட்ன்றது கொடுப்பாங்க. சோ உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் வைஃப் அண்ட் ஹஸ்பண்டுக்கு இடையில கான்ஃபிளிக்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அந்த அளவுக்கு நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. கொஞ்சம் ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க ஜாக்கிரதையா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க இது தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க டெய்லி விளக்கேத்து வச்சுட்டு வந்து ஸ்ரீராம ரக்ஷா ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமுமே வந்து நல்லபடியா நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது உங்களுக்கான பலன். மத்தபடி ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜன சுகினோபவந்து. இந்த மாதிரியான ராசி பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜோதிட பலன்களு தெரிஞ்சுக்க ருத்ரன் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துருச்சுன்னு காமெண்ட் செஷன்ல காமெண்ட் போடுறது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.